ஹாய் ஹலோ மக்களே, இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் வந்து சரி விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாயந்தரம் வந்து விளக்கு ஏற்றணும். இப்போ விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். 3 மணிக்கு எந்திரிச்சது. இப்போ குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வாங்க. இப்போ வந்து இது வந்துட்டு பக்கத்தில் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு. அப்புறம் வீட்லேயும் சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் கோயிலுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டேங்க. ஏன்னா அங்கே போயெல்லாம் வாங்க முடியாது, இருக்குமா என்னன்னு தெரியாது. நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் போகிறேன் அந்த கோயிலுக்கு. அதனால் வந்து எல்லாமே இங்கேயே வாங்கிட்டேன். அப்புறம் இதில் வந்து விளக்கு, சாம்பிராணி, நெய் எல்லாமே இருக்குது. அப்புறம் பூவு, அவ்வளோதாங்க எடுத்தாச்சு. பஸ் ஏறணுன்னா கோயிலில் போய் இறங்குறது தான். எந்த கோயில் என்னன்றதை உங்களுக்கு அங்கே போய் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, எல்லோரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. அப்புறம் நம்ம நினச்சது நிறைவேறணும் எல்லாத்துக்கும். அப்புறம் இந்த 2026 நேற்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 90க்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்காகவே வீடியோ போடணுன்ற மாதிரி எனக்கு ஏதோ போடுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே சப்ஸ்கிரைபர் வந்து 90க்கு மேலே நேற்று வந்து 2026 ரீச் ஆகும்போது சந்தோஷமாக இருக்குது. சரி, இவங்களுக்காக சரி, நம்ம சொந்த பந்தங்கள் யாரும் நம்மளை அக்சஸ் பண்ணிக்கலைனாலும் நம்ம வந்து நம்மளை மற்றவங்க ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு டெய்லி வந்து 1000க்கு மேலே தான் பார்க்குறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்காகவும் வீடியோ போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அடுத்த மாதம் எல்லாமே கோயிலாக தான் இருக்கும். வீட்டில் கொஞ்சம் நேரத்தெல்லாம் சமைக்க முடியல. கோயிலுக்கு 3 கோயிலுக்குமே கொண்டாத்தா கோயில் ஃபஸ்ட்டு காலையில், மதியம் வந்து பாபா கோயில், நைட்டு பிரதோஷம், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு நைட்டு தான் ஆச்சு. அதனால் நேற்று எந்த வீடியோவும் சரியாக பண்ண முடியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து வர்றது இல்லாமல் அப்பப்போ கோயில் வீடியோவாக இருக்கும். சமையல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா ஒரு 10 நாளைக்கு டாக்டர் வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார் என் காலுக்கு. ஏன்னா பாத யாத்திரை நடக்கிறதுனால புண்ணு ஆறாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கோயில் விஷயமா வந்துருச்சு. அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு சரி கோயில் கண்டினியூ பண்ணிக்கலான்ட்டு பண்ணியிருக்கோம். ஓகே மக்களே, பாய். புதுசாக.